வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 ஜூலை மாத கிரக அமைப்புகளின்படி சிம்ம ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருப்பதால் மாதத்தின் முற்பகுதிகளில் ஒரு சில மாற்றங்களும் மாதத்தின் பிற்பகுதிகளில் ஒரு சில மாற்றங்களும் ஏற்படும். குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 11ஆம் இடத்துல சஞ்சரித்து மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். உடன் சுக்கிரன் மற்றும் புதனுடைய சேர்க்கை இருக்கும். ஆகையால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு சாதகமான நிலைகளிலே வேலை செய்யும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் கொஞ்சம் உற்சாகம் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் காரியங்களில் தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க. நீண்ட நாட்களாக முடிக்க வேண்டும் என்று நினைத்திருந்த விஷயங்கள் காரியங்களை முடித்து கொண்டு வருவீங்க. சில முக்கிய காரியங்களுக்கான முக்கிய முடிவுகளை எடுத்து வருவீங்க. உங்களுடைய எதிர்காலம் குறித்து சில மாற்றங்களை கொண்டு வருவீங்க. ஸோ இப்படி சிம்மராசிக்காரர்கள் மாதத்தின் ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவதை பார்க்க முடியும். அதுவே மாதத்தின் பிற்பகுதிகளில் ஒரு அமைதியான சூழ்நிலை நோக்கி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. தனிமை சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். anmeegam சார்ந்த விஷயங்கள், பொழுதுபோக்கு, விருந்து விழாக்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஆர்வம் காட்டி வருவீங்க. எந்த ஒரு விஷயம் காரியங்களுக்குமே பதட்டப்படாமல் அலட்டி கொள்ளாமல் செயல்படக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். எல்லா விஷயங்களையுமே தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் கலகலப்போடும் எதிர்கொண்டு வருவீங்க. உங்களுடைய புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடும். உங்களுடைய பேச்சில் அமைதியும் சாமர்த்தியமும் கலந்திருக்கும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சில விஷயங்கள் காரியங்களை விடாமுயற்சியோடு இருந்து முடித்து காட்டி வருவீங்க. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் சுமூகமான பலன்களையே எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த பொருட்சேர்க்கைகள் அப்படிங்கிறது உருவாகும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் போன்ற விஷயங்கள் அமையக்கூடுவதை பார்க்கலாம். சிலருக்கு பழையதை கொடுத்து புதிதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் இந்த சொத்து சுகங்கள் மற்றும் பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில சுமூகமான அமைப்புகள் என்பது உருவாகுது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான சூழ்நிலைகளிலேயே இருந்து வரும். அதே போல் சிலருக்கு திடீர் பண வரவுகள் அப்படிங்கிறது இருக்கும். இருப்பினும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் விரய அமைப்புகளும் உடன் கொஞ்சம் வேலை செய்யறதுனால தனிப்பட்ட முறையிலும் சரி, குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ரீதியாகவும் சரி, கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் அப்படிங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். குறிப்பாக நிறைய சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் நிறைய விருந்து விழாக்களுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள், கோயில் குளங்களுக்கு போயிட்டு வரக்கூடியவங்க, தான தர்மங்கள் காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள், செய்முறை செய்ய வேண்டிய அமைப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். ஸோ இப்படி சிம்மராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சுப செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலமாகவே இருக்குது. ஆகையினால் பொருளாதார வகையில் இந்த கணக்கு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்து செயல்பட்டு வர்றது நல்லது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூடுதல் கவனம் என்பது தேவை. கொடுப்பதானாலும் சரி, வாங்குவதானாலும் சரி. சிலருக்கெல்லாம் இந்த கடன் சார்ந்த பழைய பிரச்சனைகள், தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் காரியங்கள்லாம் முடிஞ்சது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது பாதியிலேயே நின்று இருந்திருக்கும். இப்போது அது போன்ற விஷயங்கள் திரும்பவும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அதே போல் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் என்பது தேவைப்படும். பொது விஷயங்கள் காரியங்களையும் அப்படிதான் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு கலவையான அமைப்புகளையே பார்த்து வருவாங்க. வெளி இடங்களில் அவங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட விஷயங்கள் காரியங்கள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்களும் உடன் இருக்கவே செய்யும். ஒரு சில விஷயங்கள்லாம் ஒன்றுக்கும் பல தடவை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். மற்றவர்களை நம்பி பொறுப்புகள் கொடுத்தால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி செய்யாமல் அவங்க இஷ்டத்துக்கு எதையாவது ஒரு செஞ்சுட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரியான குழப்பமான தேவையில்லாத விஷயங்கள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால் இந்த பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சார்ந்த விஷயங்களில் சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதே நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஆன்மீக சமாச்சாரங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஆன்மீக சாதனாக்களில் இருந்து வரக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் செய்து வருவீங்க. நிறைய பேருக்கு குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். பிரயாணங்கள் வகையில் ஆதாயங்களும் அனுகூலங்களையும் எதிர்பார்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் சிலருக்கு கூடுதல் பிரயாணங்கள் அல்லது தொலைதூர பிரயாணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம். கட்டாயமாக சில இடங்களுக்கு போய் வர வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். ஸோ பிரயாணங்கள் என்பது இந்த மாதம் கொஞ்சம் தவிர்க்க முடியாத கூட சிலருக்கு இருக்கலாம். இருப்பினும் பிரயாணங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் தான் இருக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ஒரு சுமூகத்தன்மைகளை எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரர்கள் நிறைய விஷயங்களை கொஞ்சம் கராராகவே இருப்பாங்க. ஆனால் சமீப காலமாக விட்டு கொடுப்பவன் கெட்டுப்போவதில்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதில் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய புண்ணிய காரியங்கள், தர்ம காரியங்களில் ஈடுபடணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய பேருக்கு அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்கள் காரியங்களில் கூட ஈடுபட்டு வரலாம். அதே போல் காரிய அனுகூலம் என்பதும் உண்டு. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் வகையில் ஒரு சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் அனைத்து விஷயங்களையுமே சமாளிக்கக்கூடிய அமைப்புகளாக இருந்து வரும். அதே போல் சிம்மராசிக்காரருக்கு குடும்ப பொறுப்புகள் என்பதும் இந்த மாதம் கூடுதலாகவே இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்குது. பெற்றோர்கள் வகையில் சுமூகமான விஷயங்களையும் ஆதரவுகளையும் பெற்று வருவீங்க. பெற்றோர்கள் காரியங்கள் திருப்திகரமாக இருக்கும். அதே போல் பெற்றோர்களும் உங்களுடைய விஷயங்கள் காரியங்களுக்கும் கொஞ்சம் உறுதுணையாக இருந்து வருவாங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய நிலைகளையே இருக்குது. உடன்பிறப்புகள் வகையில் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள்லாம் பெரும்பாலும் ஒரு கலகலப்பான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு கலவையான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அவ்வப்போது வந்து போயிட்டு இருக்கும். கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்க குழந்தைகளுடைய தேவையிலிருந்து செயல்பட்டு வருவீங்க. குழந்தைகளுடைய காரியங்களுக்கு உறுதுணையாக இருந்து வருவீங்க. நிறைய பேருக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உருவாகும். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் கொஞ்சம் சாதகமான நிலைகளிலே வேலை செய்து உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களும் ஒரு கலவையான அமைப்புகளே இருக்கும். ஆகையினால் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. மாதத்தின் பிற்பகுதிகளில் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. நிறைய பேருக்கு இந்த நீண்ட நாள் பார்க்காத உறவினர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளிலே இருக்குது. மாணவர்கள் முயற்சியோடு இருந்து வருவாங்க. மாணவர்களுடைய தேவைகள் அதுக்கு தகுந்தாற் போல் கொஞ்சம் பூர்த்தி ஆகிட்டு வரும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளில் வேலை செய்யும். பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை எதிர்பார்க்கலாம். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு தொழில், வேலை, உத்தியோக ரீதியான இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்களும் ஒரு அளவான அமைப்போடு வேலை செய்து வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவுக்கு சாதகமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளிலே இருப்பதால் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த போல் கொஞ்சம் அனுசரித்து வந்தீங்கன்னா சாதகமான பலன்களையே எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.